Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட் எண் இருபத்தி ஆறு. உங்களுக்கு இந்த சந்துரு மாதிரி அனுபவம் நடந்திருக்கான்னு இந்த கதையை கேட்டுட்டு சொல்லுங்க. கேட்போமா? அப்பார்ட்மெண்ட் எண் இருபத்தி ஆறு. மாப்பிள்ள, இந்த வாரம் சனிக்கிழமை சாயந்தரம் நேரம் இருக்குமா? என்னடா விசேஷம்? நாங்களும் இந்த ஊருக்கு வந்து ரெண்டு மாதம் ஆகுது. உங்கள் வீட்டுக்கு அத்தனை தடவை வந்துட்டோம். வந்து சாப்பிட்டு தொல்லையும் கொடுத்துருக்கோம். இந்த சனிக்கிழமை நேரம் இருந்தா சந்துரு குடும்பத்தோட நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வர சொல்லுங்க என்று ரம்யா சொன்னா. எதுக்குடா இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி, மறக்காம சனிக்கிழமை ஆறு மணி போல வந்துரு. திருப்பியும் உனக்கு ரெண்டொரு நாள் முன்னால ஞாபகப்படுத்துறேன். வெள்ளிக்கிழமை அலுவலக நேரத்தில் சந்துருவை கூப்பிட்டு நாளை விருந்தை நினைவுபடுத்தினேன். இந்தா, இதுதான் எனது அப்பார்ட்மெண்ட் முகவரி. நேரா ஏர்போர்ட் ரோட்ல வந்து ஒரு ரெண்டு மைல் தள்ளி இடது பக்கம் திரும்பும் கிரீன் மெடோ சாலையில திரும்பி ஒரு அரை மைலில் வலதுபுறம் இருக்கு அப்பார்ட்மெண்ட். அப்பார்ட்மெண்ட் உள்ளே அப்படியே கடைசி வரை வந்து வலதுபுறம். நிறுத்து நிறுத்து, வண்டியை விட வேகமா சொல்லிக்கிட்டே போற. நாங்க பத்து வருஷம் இருக்க ஊர்ல இப்ப வந்துட்டு எங்களுக்கே வா. இல்லடா, எதுக்கு உனக்கு சுழுவா இருக்கட்டும்னு தான். நீ வந்துட்டு கால் பண்ணு, நான் வெளியில வந்து நிக்கிறேன். அட போடா, நாங்கெல்லாம் எத்தனை அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்போம். நீ கவலைப்படாத, அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக வந்துருவோம். சனிக்கிழமை வழக்கத்தையும் விட குளிர் கடுமையாக இருந்தது. குளிர்காலம் ஆதலால் வெளிச்சம் சீக்கிரமே விடைபெற்று சாயந்தரம் ஆறு மணிக்கே கரியாய் அப்பியது இருள். ஏழு மணியாகியும் சந்துருவையும் அவர் குடும்பத்தாரையும் காணவில்லை. வீட்டில் பிள்ளைகள் கதவு பக்கம் ஒன் ஒரு கண்ணும் தொலைக்காட்சியில் மற்றொரு கண்ணும் வைத்து சந்துரு மாமா எப்ப வருவாரு என்று சதா நைத்து கொண்டிருந்தன. இந்திய நேரப்படி ஆறு மணி என்பது ஒரு எட்டு அல்லது ஒன்பது என்று நினைத்து வருவான் போல என்று எண்ணினேன். செல்லில் சந்துருவை அழைத்து, என்ன மாப்பிள இன்னும் ஆளை காணமே என்றேன். இதோ வந்துட்டோம், அப்பார்ட்மெண்ட் உள்ளே வந்துட்டே இருக்கோம் என்றான். காரிருளில் ஆங்காங்கே மினுக் மினுக் என்று ஒரு சிறிய ஒளி கசிவில் பறந்திருந்தது அப்பார்ட்மெண்ட். நினைத்ததை விட அதன் வளாகம் பெரியதாய் இருப்பதை உணர்ந்தான் சந்துரு. நேரா வந்து கடைசியில் வலதுபுறம் திரும்பச் சொன்னானே, திரும்பியாச்சு. அதோ அங்கே இருக்கு கட்டிடம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஒரு ஓரமாக வசதியாய் பார்க் செய்தான் சந்துரு. படபடக்கும் குளிர்காற்றில் மனைவியையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு அந்த கட்டிடத்தின் நான்கு வாயில்களில் மூன்றாவது வாயில் வரை மூன்று மாடிகளையும் ஏறி பார்த்து களைத்து, என்னடா பண்ற, ஏழு மணிக்கே அப்பார்ட்மெண்ட் வந்துட்டேன் என்று சொன்னாயே, கால் மணி நேரத்திற்கு மேலாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா என்று சந்துருவை கேட்டேன் செல்லில். படக்கென்று செல்லை கைப்பற்றி, ஏங்க உங்க விலாசத்துக்கு சரியா எப்படி வர்றது என்று சொல்றதில்லையா என்று கோபித்து கொண்டாள் சந்துருவின் மனைவி கமலா. இப்ப எங்க இருக்கீங்க? ஓ, அது அப்படியே பின்னாடி இருக்கிற பாதை. சரி, கீழே இறங்கி வாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முன்னால வந்து இடது மூலையில கதவு எண் ஆறு பாக்குறீங்களா? அதுக்கு மேல பாருங்க, மங்கலான வெளிச்சத்தில் பதினாறு, அதுக்கு மேல இருக்க இருபத்தி ஆறு தான்.
இதோ இங்கே என்று கதவை திறந்து கை காட்டினேன். கீழே சந்துருவை கமலா கொஞ்சுவது மேலிருந்து தெளிவாக தெரிந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் ஒரு விலாசத்தை தேடி போய் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிற வீட்டில் போய் அந்த வீட்டை கண்டுபிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இந்த கதை கேட்கும்போது தான் தெரியுது. இந்த இடம் தானே தெரிஞ்சுக்கலாம் போய்க்கலாம் அப்படின்னு திமிரு சந்துருக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு சந்துரு நல்லாவே அவஸ்தைப்பட்டிருப்பாரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அனுபவம் எல்லாருமே கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கோம். சில சமயம் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கூட தேடின இடம்லாம் கூட உண்டு. இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.